Friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, ரொம்ப நான் எப்படி சொல்கிறது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ப்ளவுஸ் வச்சுருக்கேன். நேற்று கட் பண்ணி இன்றைக்கி தைச்சி, நேற்று ஈவினிங் போல் ரெண்டு மணிக்கு கட் பண்ண ஆரம்பித்தேன், நைட்டு முடிச்சிட்டேன். அது இப்போ வந்து என் மாமியார் கொடுக்க போகிறேன். என் மாமியாருக்கு தான் தைச்சேன். அது ஃபஸ்ட் டைமாக மாமியாருக்கு ஜாக்கெட்டு. ஸோ பாருங்கள், இந்த கட்டோரி ப்ளவுஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த டிசைனில் தைச்சிருக்கேன். நான் இது தைச்சிட்டேன், பார்க்க ப்ளவுஸ் மாதிரி தான் இருக்குது. அதுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறதான் கேள்வி. அவங்க போட முடியுமா, இல்லை எங்கள் ஆத்தா மாதிரி தூக்கி மூஞ்சில் வெட்டிருக்குமா என்னன்னு தெரியல, எப்படி இருக்குன்னு தெரியல. ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ பார்ப்போம், என் மாமியார்ட்ட வந்து கொடுத்து பார்ப்போம். என் மாமியார்ட்ட இந்த கலரும் வேறு இல்லை. ஸோ அந்த ப்ளவுஸை கொடுத்து பார்ப்போம் என்ன ரியாக்ஷன் பண்ணுதுன்னு. சரிங்களா? வாங்க. நினச்சேன், அது இல்லை, வேலை வேலை பார்த்துருப்பாங்க போல இருக்குது. அங்கிட்டு மாடி வெட்டினால, ஸோ அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க போல இருக்குது. வரட்டும், வந்தோன்னா கொடுப்போம். ஒரே பதட்டமாகவே இருக்குது. ஆமாம், ஆ இது சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சுன்னா அடுத்தது வந்து என் ப்ளவுஸை தைக்க ஆரம்பிச்சிருவேன். பார்ப்போம். என் மாமியார் போட்டு பார்க்க சொன்னேன். பார்த்தீங்கன்னா என் மாமியார் எங்கள் அம்மா போட்டு பார்க்க சொன்னேன். மா எங்கள் அம்மா சொன்னிச்சு, இப்போ எல்லாமே கொக்கியெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், தைச்சா கரெக்டாக தான் இருக்கும், இல்லைன்னா போட்டு பார்க்குறது நீ வந்து கொக்கியெல்லாம் தை தைச்சிக்க, தைச்சி வச்சு நான் நாளைக்கு வந்து நான் போட்டுக்கிறேன் அப்படின்னுச்சு. நாளைக்கு காலைல குளிச்சுட்டு வந்து போட்டுக்கிறேன் நாங்கள். ஸோ அதுக்காக நீங்கள் பாருங்கள், எனக்கு ப்ளவுஸ் எல்லாம் கூட நான் தைச்சிடுவேன். அந்த கொக்கி இதெல்லாம் தைக்கிறதுங்கிறது பார்த்திங்கன்னா, அந்த பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. எனக்கு அந்த அளவுக்கு பொறுமையே கிடையாது, இருந்தாலும் தைச்சிட்ருக்கேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து கையை கையை இப்படி தான் வச்சுருக்காங்களா, துணி பத்தலை. ஸோ ரொம்ப கஷ்டமாக அது இது பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிருக்கேன். இடுப்புலலாம் வந்து த துணி பத்தலை. ஸோ நாளைக்கு போடக்குள்ளே தான் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு ப்ளவுஸ் வேறு எடுத்து தராங்களாம், தைச்சி கொடுக்க சொன்னாங்க. பார்ப்போம், ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் அவங்க த போட்டுக்கட்டும், அதுக்கப்புறம் அடுத்த ப்ளவுஸ் நானாக தைச்சி நானாக போட்டுப்போம். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, இந்த ப்ளவுஸ் வந்து இன்றைக்கி தைச்சி பார்ப்போம். தைச்சி ஓகே பாருங்கள், கொ கொக்கி வைக்கிற பேட்டர்ன்லாம் வந்து தைச்சிட்ருக்கேன். கொக்கி தைச்ச பிறகு நாளைக்கு கொடுத்துருவோம், போட்டு பார்க்கட்டும் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? ஸோ போட்ட பிறகு நான் வீடியோ அடுத்தது சொல்கிறேன். இன்னும் நமக்கு நிறையா வேலை இருக்குது. நமக்கு வந்து நைட்டிலாம் வந்து அடிக்கிறதுக்காண்டி கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தி வந்து நைட்டு சுத்தமாக இது பண்ணி தலையணை உரையாக தைச்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொண்டாந்து கொடுத்துருக்கா. அப்புறம் வந்து நான் புதுசாக ஒரு கொசு வலை வாங்கினேன்னா, இதுக்கு வந்து என் மாமா சொன்னிச்சு, இது வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு இது மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி வச்சு கீழே வந்து ஸ்ப்ரிங்கல் மாதிரி வச்சு தைச்சிட்டேன்னா வந்து அது கொஞ்சம் வெயிட்டாக வந்து அப்படியே அப்படியே இருக்கும், கொசு வந்து உள்ளே நுழையாது. மேலே எங்களே தூக்கா போயிட்டே பேசிகிட்ருக்கேன். அழகாக சிரிக்குது பார்த்துட்டு உள்ளே படுத்துட்டு பாப்பா.
அப்படின்னு சொன்னிச்சு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நிறைய வேலை இருக்குது. அதனால தான் வந்து கண்டினியூஸாக என்னால் வந்து வீடியோ போட முடியல. இதையும் கற்றுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இதையும் கற்றுக்கணும், அந்த வேலையும் பார்த்துக்கணும், இந்த வேலையும் பார்த்துக்கணும், எல்லா வேலையும் கண்டிப்பாக பார்க்கணும் இல்லையா? அதுக்காக தான். ஸோ நாளைக்கு காலையில் நான் காமிக்கிறேன். என்ன மாமியார் போடக்குள்ள நாளைக்கு காலைல காமிக்கிறேன். அளவுக்கு இருக்குன்னு ப்ளவுஸு எனக்கு வந்து எல்லாமே தைச்சிடும். எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், இந்த கொக்கி வைக்கிற வேலை மட்டும் எனக்கு வந்து சுத்தமாக முடியாது. தூக்கம் வர்ற வேலை எனக்கு. தூங்கி விழுவேன் இதை செய்கிறனால. எனக்கு வேலைன்னா எப்போதுமே வந்து நடந்துக்கிட்டே செய்யணும், நின்றுட்டே செய்யணும், அந்த அளவுக்கு தான். இந்த மாதிரி பொறுமையாலாம் இந்த மாதிரி வேலை செய்ய நம்மளால் முடியாது. ஸோ ஃபஸ்ட் டைம் தைச்சிருக்கேன்னா எப்படி இருக்குன்னு கூட தெரில. இது வந்து கட்டோரி ப்ளவுஸுன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாடல். நம்ம ஊர் இது கிடையாது, அந்த மூணு டாட் போடணும்ல அது கிடையாது. ஸோ அந்த ப்ளவுஸு. ஸோ நாளைக்கு வந்து தெளிவாக காமிக்கிறேன் சரிங்களா? பாருங்க, இப்போயே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போயே காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ப்ளவுஸ் வேறு கொடுத்துருக்காங்க தைக்க சொல்லி, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து லைட் ம் ராண உதான்னு சொல்லுவோம்ல, அந்த உதா லைட் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க.
हर कर सकता है।
இந்த ப்ளவுஸ் தான் இப்போ சரியாக தெரியாது உங்களுக்கு, சுத்தமாக துணியே பத்தலை. நாளைக்கு காமிக்கிறேன் சரிங்களா? நாளைக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் தைச்சிட்டு ரெண்டு ப்ளவுஸ் தைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு தைச்சி பார்க்கணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு தைச்சி போட்டு பார்க்கணும் இல்லையா? நமக்கு கரெக்டாக ஃபிட் ஆனால் தானே அடுத்தவங்களுக்கு தைக்க முடியும். தைச்சி பார்க்கணும் சரிங்களா? ஸோ நான் எப்படி நான் அதை கட் பண்ணி கட் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு கட் பண்ண தெரியாது தான். ஆனால் வந்து இப்போ தான் வந்து நிறைய இது டெக்னிக் வந்திருக்கு. ஸோ அதை வச்சு தான் கட் பண்ணேன். ஸோ அதை எப்படி கட் பண்ணேன் அப்படிங்கிறத அதுக்கப்புறம் சொல்கிறேன் சரிங்களா? கமெண்டில் கேளுங்க, ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி. ஸோ இப்போ வந்து கொக்கிலாம் நமக்கு வந்து ஒரு வேலை முடிக்கலைன்னா தூக்கம் வர மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒன்று நினச்சிட்டேன்னா அதை முடிச்சே ஆகணும். அதை முடிக்கலைன்னா வந்து நைட்டும் பகலும் தூக்கம் வர மாட்டேங்குது. அது சின்ன பிள்ளைலேருந்து ஒரே இதாகிடுச்சு. நேற்று அந் இந்த ப்ளவுஸை வந்து நேற்று ஒரு மூணு மணி போல் கட் பண்ணேன். நான் நினச்சேன் கட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இன்றைக்கி முடிக்க முடியாது, ரெண்டு மூணு நாள் ஆகும்னு நினச்சேன். கட் பண்ணக்குள்ள ஈஸியாக அந்த இதை வச்சு தான் நான் கட் பண்ணேன், ஈஸியாக கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஓகே தச்சு தைச்சிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருந்துச்சு.
அப்படியே உட்காந்து தைக்க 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 பாப்பா அழுகுறா, ஆடு பா ஆடு பார்க்கணும், இங்கே தம்பியும் பார்த்துக்கணும், தம்பியும் படிப்புன்னு சொல்லிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு பாப்பா தம்பி சோறு ஊட்டிட்டு பாப்பாலாம் தூங்க வச்சு தூக்கி தூ தோள்லேயே வச்சு வச்சு திரிஞ்சு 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 தூங்கவும் வச்சு, ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு இடையில இடையில உட்காந்து உட்காந்து தைச்சி நைட்டு பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாமா ஃபோன் பண்ணிடுச்சு. அதை விட்டு பேசி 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 மணி பத்தாயிட்டு அதுக்கப்புறம் வந்து படுக்க கண்ணை வந்து சொருகுனுச்சு. இப்போ படுக்கலான்னு படுத்தோன்னே வந்து இல்லை தைச்சிடுவோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது தைச்சிடுவோன்னு சொல்லிட்டு உட்காந்து ரெண்டு மணி நேரத்தை தைச்சிட்டேன். ஸோ புது புதுசாக அப்படி தைக்கிறவங்கள ரொம்ப ஹாப்பி. காலைல எழுந்துச்சி பார்க்கல ஐ ப்ளவுஸ் ரெடி ஆகிடுச்சி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கொக்கி மட்டும் தைக்கல. ஸோ அதனால் கொக்கி தைச்சிட்டு நாளைக்கு கொடுப்பேன். போட முடியுதா என்னன்னு தான் தெரியல. இல்லை எங்கள் ஆத்தா மாதிரி நான் சொன்ன மாதிரி தூக்கி எறியுதான்னு தான் தெரியல. என்கிட்ட வந்து தூக்கி எறிய மாட்டாங்க, என்ன தெரியும். அதுக்கப்புறம் நான் ஒன்றும் கொடுக்க மாட்டேங்க. ஸோ இப்போ வந்து தைச்சிட்டு சரிங்களா.
Madani.
நிறைய மிஸ்டேக் இருக்கும், எனக்கு தெரியும். இந்த ப்ளவுஸ் வந்து போடக்குள்ள நிறைய மிஸ்டேக் இருக்கும். பரவாயில்ல, கத்திரிக்கோல் பிடிக்க தெரியாத ஒரு பொண்ணுக்கு, பெடல் போட தெரியாத ஒரு பொண்ணு ப்ளவுஸ் தைக்கிறதுங்கிறது பெரிய விஷயந்தான்.
Laila. Wow. Al. Al kalam.
இப்போ தான் நாங்கள் வந்து நல்லா உட்காந்து சாப்பிட போகிறோம். நைட்டு நைட்டு சாப்பாடு என்னென்னு பார்க்க போகிறீங்க, வாங்க. வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொட்டி, சாரி சப்பாத்தி, அது கூட வந்து பால், அது கூட சீனி, வெல்லம்.
Kaki kanini. Kaki. Nini.
ஓ வெல்லம்
Jadi turma turma.
Tadi.
Hindi.
பால் ஊற்றி ரொட்டி வச்சு அது கூட வந்து வெல்லம் வச்சு சாப்பிட போகிறோம். இதான் எங்களுக்கு நைட்டு சாப்பாடு.
Eh, asi.
இப்போ இதான் என்னோட சின்ன நடு சின்ன அப்படியா. அப்புறம் நீங்கள் நீங்கள் வந்து கேட்டீங்க சின்ன நடு அப்படி ஏன் ஒட்டவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டீங்க.
Ma.
அவள் வந்து ஒட் எப்படி சொல்கிறது, ஊருக்கு அடிக்கடி போயிடுவா. இங்கே இருந்தால் கூட வீடியோ முன்னாடி வர வைக்கப்படுவா. அதனால தான் அவளை காமிக்கலை. ஸோ பாருங்க, நல்லா சேர்ந்து சாப்பிட
Tiluay.
பாருங்கோ. நல்லா பிச்சு போட்டுக்கணும்.
Guna andi guna dulu.
தாமோ மஜா கொச்சே
Hmm. Kuda.
தேவா நல்லா இருக்கா?
Alaka.
ம்
बोलबा के पाछू लाल लाल का
কথাটা শোনা তাহলে ওরে বোধ
শিখে যাবে तमलार जाए तो स्नेहा खूब করলে আপনি আপনি।
তুই কি করলি?
அப்புறம் பால் பசும் பால் காய்ச்சி வச்சுருக்கோம், அதை போட போகிறோம்.
ঘুমবেটি করবে। হ্যাঁ ঠিক হ্যাঁ। ওই মা
নামা দুদিন।
உனக்காக
আগে।
কমে গেছে।
এটা ঝাপসা কেন করে দেবে?
ஆய் ஆய்
বললো জল না
ம்
यहाँ।
ভালো করে খালি।
இதை நல்லா ஊற வச்சு வெல்லத்தோட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடணும்.
कता दुध पनि म दुध दिन्छ कि।
சேர்த்து வெல்லம் தேனாகி.
ডালি।
எங்களோட நைட்டு சாப்பாடு இதுதான் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து பால் ரொட்டி, வெல்லம், சீனி இதுதான் வச்சு சாப்பிடுவோம். இது வந்து எங்கள் அம் என் ஓப்படியா செஞ்சால். அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா நைட்டு வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாருமே இந்த இதுதான் அதிகமாக சாப்பிடுவாங்க. நைட்டு நைட்டு வந்து பாலும் ரொட்டியும் சாப்பிட்டா அவ்வளோ ஹெல்த்தான், ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இவங்க அதுதான் அடிக்கடி சாப்பிடுவாங்க. ஸோ நாங்கள் சமைக்கவே மாட்டோம், இதுதான் அதிகமாக சாப்பிடுவோம். அதே மாதிரி இந்த மாதிரி எதுவும் ஸ்பெஷலாக நான் எதுவும் ஸ்பெஷலாக செஞ்சேன்னா அங்கே இங்கே வந்து எல்லாம் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அங்கே எதுவும் ஸ்பெஷலாக செஞ்சால் அங்கே போய் சாப்பிடுவோம். அந்த மாதிரி எல்லாம் ஒன்றா சேர்ந்து தனித்தனியாக சமைச்சாலும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி எதுவும் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சாங்கன்னா என் என் மாமியார் என்னை கூப்பிட்டுட்டே இருக்கும், வா பிருந்தா வா பிருந்தா வா பிருந்தான்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா எப்போதுமே சாப்பிடுவோம். பகலையும் சரி நைட்டும் சரி எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். என் மாமியார் வந்து அந்த ஜாக்கெட்டை வந்து போட்டுட்டாங்க. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் தைச்சி போட்டிருக்காங்க. ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, என் ஆத்தா மாதிரிலாம் தூக்கிலாம் எனக்கு இல்லை, நான் அவனுக்கு பத்துதோ பத்தலையோ நல்லா இருக்குமா அப்படின்ட்டாங்க. அது போதும், எனக்கு தெரியும் அது பர்ஃபெக்டாக இல்லைன்னு, இருந்தாலும் ஓகே. வாங்க காமிக்கிறேன்.
বুঝি প্যাকেট আনি আরেকটা দুটো যা তো একটা ওই ওটা বেশি বেশি ছড়া আছে একটা আমার আর একটা বুঝতে প্যাকেট।
ஸோ இதுதான் நம்ம தச்ச ஜாக்கெட்டு.
எல்லாம் ভিজে গেছে, எல்லாம் ভিজে গেছে, எல்லாம் ভিজে গেছে। তলিটা ঝোলে জলে নিয়ে গেছে,
என்ன?
তার জল ঢুকে ভিজে গেছে।
ஸோ அவங்க என்ன அளவு கொடுத்தாங்களோ அதை அதை வச்சு தான் தைச்சேன்.
লোর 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 লোর।
எந்த ஜாக்கெட் கொடுத்தாங்களோ அதை வச்சு தான் தைச்சேன். ஓகே பாருங்க, அதான் எதுவும் குறை சொல்லுவாங்களோன்னு நினச்சி பயந்தேன். அதெல்லாம் எதுவும் குறை சொல்லலை. எல்லாமே நல்லா கரெக்டாக தான் இருக்குது. இது இதுக்கு மேலே எப்படி தைக்கணும், நல்லா தான் தைச்சிருக்க, அப்போ தான் தைக்க தெரியுது அப்படின்னு அப்படி தான் சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா இன்னும் வந்து கா இன்னும் நல்லா தைக்கணும், அப்போ தான் வந்து மற்றவங்க தைக்க முடியும், இன்னும் நல்லா தைக்கணும். எனக்கு தெரியும் அவங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து க கரெக்டாக ஃபிட் ஆகலன்னு தெரியும். இருந்தாலும் அவங்க சொன்னது வந்து நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு நல்லா தைச்சிருக்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்னொன்று தைக்க சொல்லி மறுபடியும் இன்னொரு ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து தைச்சி கொடுக்கணும் தைச்சி கொடுக்கணும். ஸோ அவங்க போட்டுட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எப்படி சொல்கிறது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஜாக்கெட் தைச்சி கொடுத்துருக்கேன்னா, ஸோ அவங்க போட்டுட்டு அது ஃபஸ்ட் டைமாக ஒரு ஜாக்கெட் அவங்க போட்டுட்டு எதுவுமே சொல்லலை, நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னாங்க. அதோடய அதை போட்டுட்டு போயிட்டு எல்லார்ட்டையும் இப்படி இப்படி காமிச்சாங்க. வா புனிதா தைக்க தைச்ச ஜாக்கெட் நல்லா இருக்கா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி இப்படி திருப்பி திருப்பி வேறு காமிட்டா காட்டினாங்க எல்லார்ட்டையும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அது. எல்லாமே வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரியும் அது அவங்களுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகலை. எங்கெல்லாம் ஃபிட்டாக இருக்கும் அந்த ட்ரெஸ்ட்டெல்லாம் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகாது, எனக்கு தெரியும். செஸ்ட்டெல்லாம் வந்து ஃபிட் ஆகலை. எனக்கு இதான் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, தைச்சிட்டேன்ல அது போதும். ஸோ இதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு இன்னும் நிறைய ஜாக்கெட் தைச்சி போடணும். அது அதே மாதிரி இன்னும் நிறையா ஜாக்கெட் ஜாக்கெட் தைச்சி கொடுக்கணும், போடணும், நானும் போட்டுக்கணும். எப்படி சொல்ல, நல்லா கற்றுக்கணும், நிறைய கற்றுக்கணும்னு ஆசை. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, சரிங்களா? ஸோ இதான் நான் தைச்ச ஜாக்கெட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுவும் என் மாமியார் எதுவும் எதுவுமே சொல்லலை, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கப்பா. குறையா சொ எதுவும் குறை சொல்லியிருந்தா கூட மனசாஞ்சிருக்கும். அவங்க வந்து நல்லா இருக்குன்னு வேற சொல்லிட்டாங்க. அதான் என்னால் ஒத்துக்கவே முடியலை, ஏற்றுக்கவே முடியல. பரவாயில்ல, ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த ஜாக்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.